இந்தாங்க தம்பி, 6000 ரூபாய் இருக்கு பாரு.
நீங்க ஒண்ணு தானே கரெக்டா வாடகை கொடுத்துறீங்க.
ஏங்க, எவ்வளவு நாளைக்கு தாங்க நம்ம வாடகை வீட்லயே இருக்கிறது? சொந்தமா இடம் வாங்கி எப்பதான் வீடு கட்ட போறோம்?
அசால்ட்டா சொல்லிடுற, கம்மியாக விற்கிது இடம். நம்ம தான் கனவு தான் காணணும்.
இப்படியே சொல்லி சொல்லிதான் கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, ஒண்ணும் வாங்கின பாடு இல்ல.
ஏய், என்னடி பேசுற? இடம்லாம் லட்சம் கணக்கு கோடி கணக்குல போகுது.
நம்ம கல்யாணத்தப்போ என் ஃப்ரெண்டு தாம்பரத்துல ஒரு இடம் இருக்குன்னு சொன்னா, அப்பயே வாங்கிருக்கலாம்ல. அவ வீடு கட்டி இப்ப நல்ல வசதியா இருக்கிறா.
அவங்க நேரம் நல்லா இருக்கு, அதுக்கு நம்ம என்ன பண்றது?
இதையே எவ்வளவு காலம் தான் சொல்லி இருப்பீங்க? நம்மளுக்குன்னு ஒரு புள்ள இருக்குது, அதுக்குன்னு சேர்த்து வைக்க தேவையில்லையா?
நீ சொல்றதெல்லாம் வாசம் தான். என்ன பண்றதுன்னா ஒண்ணுமே புரியலடி.
என்ன குமாரண்ணா, புருஷன் பொண்டாட்டி காலையிலே வாக்குவாதம் பண்ணிக்கிறீங்க?
அட ஒண்ணும் இல்லப்பா, இடம் வாங்கி போடு இடம் வாங்கி போடுன்னு ரொம்ப தொல்லை கொடுக்குறா. இப்ப இருக்க விலைவாசிக்கு இடம் வாங்க முடியுமா?
ஏன் வாங்க முடியாது?
என்னப்பா சொல்ற?
உரைக்கிற மாதிரி நல்லா சொல்லுங்க.
இங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு நான் வித்தது?
என்ன சென்ட் 2 லட்ச ரூபான்னு வித்திருந்தது.
அன்னைக்கு சென்ட் 2 லட்சம். இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் இங்க என்ன விலை விக்குது?
ஆமாப்பா, 2500 ரூபாய் கிட்ட விக்குதுப்பா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு.
அந்த மாதிரி மண்ணுல போட போறீங்க, நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி தள்ளி வாங்கிக்கோங்கண்ணா.
தள்ளி வாங்கிக்கணா.
ரேட் எங்க கம்மியாகுது அங்க வாங்கி சொல்றாரு.
அக்கா சொல்றது சரிதான்.
நம்ம சேலம் மல்லூர். இன்னைக்கு இந்த மல்லூர்ல யார் இடம் வாங்கி போடுறாங்களோ அவங்க பின்னால கோடீஸ்வரர். இன்னைக்கு மிகப்பெரிய கல்வி சாலைகள்லாம் இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. கல்வி நிறுவனங்கள்லாம் இங்கதான் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. இங்க இடம் வாங்கி போடுங்க, பின்னாடி உங்க பிள்ளைங்களுக்கு மிகப்பெரிய சொத்தா மாறும்.